தர்ஷன் பண்ணதுல என்னடா தப்பு? அவர் செஞ்சதுல எந்த தப்பு இல்லடா, ஒரு நல்ல ஆம்பளை, ஒரிஜினல் ஆம்பளை இதை தாண்டா செய்வேன் அப்படின்னு ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் என்னதான் இருந்தாலும் தர்ஷன் இப்படி பண்ணிருக்கலாமா? சட்டத்தை தர்ஷன் தான் கையில எடுத்தது எவ்வளவு பெரிய தப்பு, அவர் இப்படி எல்லாம் பண்ணிருக்க கூடாதுங்க அப்படின்னு இந்த பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இடையில போயிட்டு நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன், வரைச்சு போய் நின்று பாக்குறாங்க நம்மள. அவ யாரு தர்ஷன்? இதைத்தாங்க கேட்ட, சத்தியமா சொல்றேன். இந்த ஒரு கேரக்டர் எனக்கு சுதீப் தெரியும். அதுக்கப்புறம் இவர் நம்ம இவர் தர்பார் படத்துல வருவாப்புல இல்ல, தர்பாரா இல்ல இல்ல ஜெயிலர் படத்துல வருவாப்புல இல்ல, அவரை தெரியும். கன்னட சூப்பர் ஸ்டாரை தெரியும். அதை தாண்டி இந்த தர்ஷன்ற ஒரு கேரக்டர் நான் இப்பதான் கேள்விப்படுறேன். அவங்களுக்கெல்லாம் இந்த டிஸ்கஸ் பண்றாங்க பத்திங்களா சீரியஸா, அவங்களுக்கெல்லாம் இந்த அப்போலோ பார்மசியில வேலை பார்த்து செத்து போனல, ஐ மீன் கொன்னு போட்டாங்கல்ல, அவனைத்தான் யாருன்னு தெரியாது. எனக்கு கொன்ன தர்சனையே யாருன்னு தெரியாது. நீங்க யாராச்சும் இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்க? ஆனா சொல்றாங்க, இப்ப நம்ம ஊர்ல எப்படி இவர் தல தளபதி பெரிய தலைக்கட்டோ, அதே மாதிரி அவங்க ஊர்ல தர்சன் பெரிய தலைக்கட்டு, பயங்கர ஃபேன் ஃபாலோவர்ஸ், வயசு நாற்பத்தொன்பது ஐம்பது கிட்ட ஆச்சு. இருந்தாலும் ஆள் வந்து வீட்டம்மாவை காட்டிலும் இன்னொருத்தர் ஒரு அறுபது வயசுல ஒரு கிழவியை வச்சிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி பவித்ரா கவுடா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஆளோட வந்து அவங்க ஒத்தும் உறவுமா இருந்திருக்காங்கன்னு வைங்களேன். அது அங்கே ஏதோ செட் ஆகலை, அங்கே இல்லாதது ஏதோ இங்கே கிடச்சிருக்கு. அதனால இங்கே அவரோட வந்து அவங்களும் விவாகரத்தாகி ரெண்டு பேரும் வந்து ஒரு இதை கள்ள உறவா இல்லை நல்ல உறவா, அது ஏதோ ஒரு உறவு, ரெண்டு பேரும் ஒரு ஆத்மார்த்தமான அன்புல இருந்திருக்காங்கன்னு வைங்க. இதுல இந்த ரசிக குஞ்சுகள் பயங்கரமா வந்திருக்கு. அதாவது இவர் வந்து பயங்கரமா அண்ணனா, ஒரு அண்ணனா அப்படியே வச்சுக்கோ, சித்தப்பா பெரியப்பாலாம் ரொம்ப ஓவரா இருந்தா அண்ணனா அண்ணனா வந்து பயங்கரமா ஃபீல் பண்ணி அவங்கள அண்ணியாவே ஏத்து, கிட்டத்தட்ட இவரை ஒரு ராமர் சீத்தை மாதிரி ஆகிட்டா இவர் பக்தர்கள் அனுமார் மாதிரி இருக்காங்க ரசிகர்கள். அந்த அவங்களுக்கு வந்து வாழ்க்கையை கடைசி வரைக்கும் அவங்களுக்காகவே அர்ப்பணிச்ச மாதிரி. இதுல சீதாவை விட்டு இந்த ராமர் போய் அங்கே இருந்தோன்னே இவங்க இந்த அனுமாருக்கெல்லாம் வந்து காண்டாயிடுச்சு, அடக்க முடியாத ஒரு கோவம். அடிக்கடி பேசுறாங்க, திட்டுறாங்க. இது பத்து வருஷமா, இன்னைக்கு நேற்று அந்த அம்மா அவர் கூட இல்லை, அவர் அந்த அம்மா கூட இல்லை, பத்து வருஷமா இருந்திருக்காங்க லிவிங் டுகெதர். இப்ப ரீசெண்டா அந்த அம்மா வந்து நாங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்லி சில போட்டோவை எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை ஷேர் பண்ணோன்னே இவங்களுக்கெல்லாம் வந்து டப்புன்னு மிளகாய மூக்குல விட்ட மாதிரி ஆகிப்போச்சு. கபோ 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 கபோன்னு கோவம் வந்து, அதுலயும் இந்த அவன் பேரு கூட தெரியல, அவனுக்கு முப்பத்தி மூணு வயசான்.
இப்படி எங்க அண்ணன் வாழ்க்கை சி எங்க அண்ணி வாழ்க்கையை நாசமாக்கிட்டே நீ எல்லாம் நல்லா இருப்பியான்னு ஆரம்பிச்சோன்னே இவன் எப்பயுமே இந்த இன்ஸ்டா இதுல எல்லாம் வந்து யார் வேணாலும் மெசேஜ் அனுப்பலாம் இல்லை, பிளாக் பண்ணாத வரைக்கும். இவன் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பேசாம தான் இருந்திருக்கான் அந்த பவித்ரா. அதுக்கப்புறம் இவன் இம்சை தாங்க முடியலன்னு, டேய் இப்படிலாம் பேசாதடா, நான் ஒரு நேரத்தை போல இருக்க மாட்டேன்டா, என்னைய விட்டுட்டு கிளம்புடா, உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே இவனுக்கு ரொம்ப குஷி ஆயிடுச்சு. ஆகா ஆளு நமக்கு ரிப்ளை பண்ணுது, அப்ப அதுக்கு நம்ம மேல ஏதோ இருக்கும் போல அப்படின்ற மாதிரி ஒரு கட்டத்துக்கு மேல மனுஷன் ஓவரா போயிட்டான். இதுக்கு தானடி ஆசைப்படுற, இது ஏன்டையும் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி அவனோட நியூட் போட்டோஸ் எல்லாம் அனுப்பிச்சிருக்கான். அதை பார்த்து வெறுப்பாயிடுச்சு. உடனே இங்கேருந்து போயிட்டு அங்கே கம்ப்ளைண்ட் போயிருக்கு, தர்ஷனுக்கு கம்ப்ளைண்ட் போயிருக்கு. தர்ஷன் கம்ப்ளைண்ட் போனோடனே அவர் என்ன பண்ணிட்டாப்புல, பொண்டாட்டிக்குன்னா கூட கொஞ்சம் பொறுமையா இருந்திருப்பாப்புல போல. ஆனா இவங்களுக்கு அந்த பொறுமையெல்லாம் அவருக்கு இல்லவே இல்லை. டபக்கு டுபக்குன்னு ஆள் அனுப்பிச்சு மேட்ரை முடிச்சுட்டாப்புல. அதுல எப்படி சாவடிச்சிருக்காங்க அப்படின்னா கரண்ட் சாக்கெல்லாம் கொடுத்து சாவடிச்சிருக்காங்களாம். அதுவும் எங்க அவன் ஒயர்ல இன்னொரு ஒயர் சொல்லி அங்கெல்லாம் ஏகப்பட்டாடி. ஆனா அடிச்சதுனாலதான் செத்துட்டாங்க அப்படின்ட்டாங்க. ஆளுக்கு இதெல்லாம் இந்த கிரைம் பண்றதெல்லாம் ஒன்றும் புதுசு இல்லையா. அவர் இந்த கிரைமை வார வாரம் வந்து வாரந்தோறும் பண்ணிட்டு இருக்க மாதிரிலாம் ஏகப்பட்ட சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. பட் ஆனா இதை வந்து இவ்வளவு நல்லா கேட்டாக்க ஒரு சைபர் கிரைம்ல நம்மள மாதிரி சாதாரண ஆளுங்க போனாதான் சைலண்டா இருப்பாங்க. இந்த மாதிரி பயங்கர செலிபிரிட்டி பாப்புலரான ஆள் போனால் வைலண்ட் ஆயிடுவாங்க. அதாவது பிடிக்கிறாங்களோ இல்லையோ இதுக்கு மேலே அந்த டார்ச்சர் இல்லாதபடி ஆக்கிறாங்க. இந்த மேட்ரை முடிக்கணும்னா அவங்களுக்கு ரொம்ப சிம்பிள். ரெண்டாவது ஒரு இதுல இருக்காங்க சோசியல் மீடியால ஒரு பிளாட்ஃபார்ம்ல இருக்காங்கன்னா இதெல்லாம் வந்து தடுக்கவே முடியாது. ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட மெசேஜ் அனுப்புவாங்க. இப்படி ஆள் ஆளுக்கு எனக்கு என்ன டவுட்டா இருக்குன்னா, வெறும் மெசேஜ் அனுப்பிச்சதுக்கு இந்த போடு போடுறாங்களே, சில பேரெல்லாம் வந்து வாழ்க்கையை அப்படியே கண்ணந்துண்டமா வெட்டி போட்டிருக்காங்களே, அவங்க எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு யோசனை போயிடுச்சு. இல்ல நமக்கு சா நம்ம பிரச்சனை நமக்கு வருமா இல்லையா? எவ்வளவு பேரை பாக்குறோம், எவ்வளவு விஷயங்களை பாக்குறோம், அவங்க எல்லாம் நல்லா ஜாலியா தான் இருக்காங்க. ஆனா இப்ப என்ன பிரச்சனைனா இவரை ப்ரொடெக்ட் பண்றாங்க. கொலை பண்ணது இவர் தான் தெரிஞ்சு போச்சு. ஆனா போலீஸ் ஸ்டேஷனுக்கு பாதுகாப்பு கொடுக்குற அளவுக்கு இந்த போர் வீரர்கள் கிளம்பிட்டாங்க. அவரோட ரசிக குஞ்சுகள் குஞ்செல்லாம் வந்து அப்படியே தவி தவி வந்திருக்கு. அந்த குஞ்சுக்கிட்டே இருந்து அவங்கள காப்பாத்துறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனே பயங்கரமா வந்து செக்யூர் பண்ணியிருக்காங்க போலீஸ் ஸ்டேஷனை. ஆனா அந்த அம்மா சிரிச்சுட்டு தான் வந்திருக்கு பவித்ரா. அப்பா முடிஞ்சுவா, என்னை எப்படியெல்லாம் எதெல்லாம் தூக்கி காட்டினாலும் அதையெல்லாம் வந்து ஆசை தீர என்னென்ன செய்யணும்னு நினைச்சேன்னா எல்லாத்தையும் செஞ்சுட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா உட்காந்து நல்லா தெரிஞ்சுக்க. ஒருத்தனோட பர்சனல் லைஃப், அந்த நாய் எப்படி போனா நமக்கு என்ன? நான் சொல்றது அவரை மட்டும் இல்லை, எந்த நாய் எப்படி போனா நமக்கு என்ன?
நம்ம அப்படியே இருந்துட்டு போயிடலாம். அதை பத்தி கமெண்ட் அதை அதை பேசலாம், சிரிக்கலாம், ஜாலியா இருக்கலாம், அவ்வளவுதான். அதை விட்டுவிட்டு அவனை திருத்தக்கூடிய வேலைகளை நீ பார்க்க கூடாது. அது அவனோட தனிப்பட்ட வேலை. ஒருத்தன் குடிக்கிறான் தப்பு, போய் குடிக்காதான்னு சொன்னா அவன் என்ன பண்ணுவான், குடிச்சு விட்டு பாட்டில் உடைச்சு நமக்கு வாயில சொருகிட்டு பேசாம போயிடலாம். இதுக்கு மேல யார்கிட்டயே போய் பேசுவ, அதுதான் நட இப்ப அதான் நடந்திருக்கு. உன் வேலை வேலை பார்த்து இத்தனையும் அவர் அவரோட பேனாப்பா, தர்ஷனோட பேனாப்பா. இவன் வந்து அண்ணி அண்ணன்றான், நீ அண்ணன் அண்ணன், அவன் உன்னைய தம்பியா பார்க்கலையே, மனுஷனா கூட மதிக்கலையே. அடிச்சு போட்டு தெருவில் தூக்கி போட்டு நாய் திங்கிற அளவுக்கு ஆக்கி விட்டாங்க. நாய் தின்னுடுது, தின்னுடுங்க. இன்னும் கொஞ்ச நாள் போயிருந்தா முழுசா அந்த நாயாவது கொஞ்சம் முழுசா பசியாரு, அதையும் விட்டு விட்டாங்க. அதனால அவன் என்னென்ன வேலையை பார்க்கணும், ஒரு அளவுக்கு மேல அத்து மீறாதீங்க எவனும். உங்ககிட்ட நம்ம முதல்ல நல்லா இருக்கோமோன்னு பாருங்கப்பா. நம்ம எல்லாத்தையும் தீர்த்து இப்ப அவங்க கர்நாடகால அது ஒண்ணுதான் ஓடி போச்சா, வேற யாருமே போகலையா? எவ்வளோ பேர் எவ்வளோ விஷயங்கள் பண்றாங்க. கர்நாடகான்னு விடுங்க, ஊருக்குள்ள நமக்கு பக்கத்து வீட்டுல என்ன நடக்குது, ஏதோ அநியாயத்தை கண்டா அப்படியே பொங்குறாராம், பொங்குனாங்க. இப்ப ஊதுவத்தியை கொளுத்தி வச்சுட்டு ஆட்டிட்டு இருக்காங்க. அதனால ஆனா அவர் நினைச்சது ரொம்ப ஈஸியா முடிச்சிருக்கலாம். பட் அவர்கிட்ட போயிட்டு இந்த அம்மா என்னென்ன பேசிச்சோ, ஒருவேளை சொல்லியிருக்குமோ, சரி உன்னை விட அவன் பெட்டராவே இல்லவா, எதையாச்சும் ஒன்று சொல்லி கண்ணீர் மழுக போயிட்டு அழுது உட்கார்ந்துருக்கு. கட்டின பொண்டாட்டி கண்ணை கசக்கிட்டு கோர்ட்டுக்கு போகுது, அதுக்கெல்லாம் அவர் கவலைப்படல. அதை பத்தி இந்த ரசிகர்களும் கவலைப்படல. இப்ப இவன் பட்டான் அப்படின்றதுக்கா அவனை போட்டான் அப்படின்னு. அட எனக்கு என்ன கொடுமைன்னா, உங்களை மாதிரியே உட்காந்து கத்த கத்துனவன் தான்டா அவனு. அவனை கொண்டு போய் இப்ப போற இதுல போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்துருக்காங்க. அவனை காப்பாத்துறதுக்கு நீங்க எல்லாம் போய் உட்காந்துருக்கீங்க பத்தீங்களா, உங்களை எவனாலையும் காப்பாற்ற முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து சகஜமா தாண்டி போறதா இல்ல அத ஒரு திமிரு, பண திமிருன்னு ஒண்ணு இருக்குல்ல, ஒரு அதிகார திமிரு. நம்ம எல்லாம் வந்து யாரும் மைனர் குஞ்சு மாதிரி ஆயிட்டாப்புல தர்ஷன், கிட்டத்தட்ட அதான் நிலைமை. என்னை யாரா என்னடா பண்ண முடியும்? இதுல அவர் வரப்போற எலெக்ஷன்ல ஏதோ நிக்க போறதா வேற கேட்டுக்கிட்டு இருக்காங்க, சொல்லிட்டு இருக்காங்கப்பா. நமக்கு என்னப்பா தெரியும், அவங்க தான் சொல்றாங்க. இதெல்லாம் பண்ணி எப்படி மறுபடியும் நின்னாலும் மறுபடியும் ஓட்டு போடுவாங்க, மறுபடியும் அவர் படத்தை போய் பார்ப்பாங்க, மறுபடியும் அவர் அவர் இப்படி ஒண்ணு பண்ணதே மறந்துடுவாங்க. கெட்ட கனவா, ஒரு கெட்ட கொலையா நினைச்சு இதெல்லாம் மறந்துருங்க சொன்னாலும் சொல்லுவாங்க. ஸோ அவங்கள நம்ம திருத்த முடியாது. யார பண்றாங்க இல்லைங்களா, இந்த பணம், இந்த காசு, பேரு, புகழ்லாம் வச்சு அங்க இருக்கிறவங்க அப்படி தாயா இருப்பாங்க. அவங்க திருந்தணும்னா முதல்ல இங்கேருந்து அப்படியே குதிக்கிறாங்கல்ல, காரு மேல தாவுறாங்க, சக்கரை தைக்கல எலுமிச்சம்பழம் மாதிரி போய் சிக்கிறாங்கல்ல, அவங்க திருந்தணும். என்னத்து அவன் நீ இப்ப மறுபடியும் அதுதான், எவன் திருந்தினா எனக்கு என்ன, இந்த மாதிரி அடுத்த பிரச்சனை தலையிடாம பேசாம இருங்கப்பா, அவ்வளவுதான்ப்பா.